அரசு வந்து ஒரு வீடு கொடுத்துட்டு அந்த வீட்டை திரும்ப வாங்கிக்கிறதுன்றது ஒரு எந்த அளவுக்கு ஒரு முட்டாள்தனமான விஷயன்றது என்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீதிமன்றமே கேள்வி கேட்டிருக்கு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா 2022 மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் பேரில் 97வது பிறந்த நாள் அப்போது அவர் அந்த முன்னிட்டு வந்து எழுத்தாளர், தமிழ் எழுத்தாளர் உயரிய விருதுகள் வழங்கப்பட்டன. அவர்களுக்கு கனவு இல்லங்கள் திட்டத்தின் கீழ் வீடுகள் வழங்கப்பட்டன. இந்நிலையில் வந்து அது அந்த டைம்ல வந்து அந்த அவார்டு ஒன்று கல்மரம் நாவலுக்கு சாகித்ய அகாடமி பெற்ற திலகவதி என்றவர் அண்ணா நகரில் வந்து 1440 சதுர அடியில் வந்து அவர் வீடு ஒதுக்கப்பட்டது. ஒதுக்கப்பட்ட பிறகு அறிவிக்கப்பட்டது எல்லாமே பண்ணது. ஒதுக்கப்பட்ட பிறகு அவர் ஏற்கனவே வீடு பெற்றுள்ளார் அந்த காரணத்தை காட்டி 2024 வந்து அந்த ஒதுக்கீட்டை வந்து ரத்து செய்கிறாங்க. தென் இதை எதிர்த்து வந்து திலகவதி என்ன பண்றாங்கன்னா உயர்நீதிமன்றத்தை நாடுறாங்க. நாடும்போது அப்போது வந்து நீதிபதி அவர்கள் கண்டனம் தெரிவிக்கிறார்கள். வீடு ஒதுக்கி பின்னர் ரத்து செய்வது இலக்கியவாதிகளை அவமதிக்கும் செயல். ஏதோ இலவசமாக படுறதில்லை, அவர் வந்து ஒரு தன்னுடைய திறமைக்கு கொடுத்த ஒரு அவார்டை வந்து திரும்ப பெறுவதில் போலவே அப்படின்னு இருக்காங்க. கருணாநிதி இது ஒருவேளை கருணாநிதி இருந்திருந்தால் அவருடைய விருப்பத்துக்கு முரணாகனதா இருக்கும், தற்போதற்கு அரசுக்கு தெரியாதா அப்படின்னு இருக்காரு. அதே போல திருத்திய முந்தைய ஆணையுடன் அமல்படுத்தப்படக்கூடாது, மீண்டும் வந்து நீங்க இது பண்ணணும் அப்படின்னு இருக்காரு. இதே மாதிரி ஒரு பிரச்சனை இன்னொரு கவிஞர் இருக்கு, கவிஞர் மேத்தா அவர்களுக்கும் ஏற்கனவே வீடு கொடுத்து ரத்து செய்திருக்கு. அவரோட மனுவும் ஜூலை 8 வந்து விசாரணைக்கு வருது. இந்த செய்தியை எப்படி பாக்குறீங்க?
நீதிமன்றம் இப்ப எத்தனை தடவை இவங்களுக்கு திட்டினாலும் இது என்ன கேட்கவா போறாங்க? மானம் இல்லை இந்த அரசுக்கு. முதல்ல அதை ஏதாச்சும் ஒரு மானம்னு ஒண்ணு இருந்ததுன்னா ஏதாவது வந்து ஐயோ அவமானப்பட்டோமே, இன்னைக்கு நீதிமன்றம் நம்மளை கேள்வி கேட்டுருச்சு, நம்ம இப்படி போய் அசிங்கப்படுறோமே அப்படின்றது தோணும். பலமுறை பல வழக்குகள்ல ஏற்கனவே நீதிமன்றம் அரசுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறது, என்னென்னமோ நடந்திருக்கு. ஆனா எந்த அதிகாரிகள் மேலும் எந்த நடவடிக்கையும் நீதிமன்றமும் எடுக்கவில்லை. அது அப்பப்போ சொல்லும். அது எக்கச்சக்க கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு இன்னைக்கு இருக்கு. அது கூட ஒரு லிஸ்ட் வந்தது, இவ்வளவு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு கேசஸ் வந்து இன்னைக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி, இவ்வளோ சட்டத்தை மீறி இவ்வளோ செய்யறாங்க, கோர்ட் என்ன சொன்னாலும் கண்டுக்கல அப்படிங்கக்கூடிய விஷயங்களை நம்ம பார்க்குறோம். ஆனா இது எல்லாத்தையும் பார்க்கக்கூடியதோ கேட்கக்கூடிய காதுகளோ இன்னைக்கு திமுக அரசுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. ஆனா இவங்க தான் என்ன சொல்லிப்பாங்க, நாங்க தான் தமிழையே காத்து நிக்கிறோம், படைப்பாளிகளுக்கு நாங்க தான் வந்து அப்படி செய்ய போறோம், படைப்பாளிகளை வந்து அங்கீகரித்து வீடு கொடுக்கும் முதல் அரசு அப்படின்னு எல்லாம் நீங்க அப்ப டைட்டில் போட்டீங்க. அப்ப இன்னைக்கு பேப்பர்ல இது எங்கேயோ ஒரு ஓரமா வந்திருக்கு. ஆக்சுவலா இன்னைக்கு பேப்பர்ல இது எப்படி வந்திருக்கணும்?
தலைப்பு செய்தியில் இருக்கலாம்.
படைப்பாளிகளை அவமானப்படுத்தும் அரசு திமுக வந்திருக்கணுமா வேணாமா? இந்த பேப்பராவது இன்னைக்கு இதை போட்டாங்களான்னு பாத்தீங்களா?
விருது கொடுக்கும்போது பெரிதாக போட்டிருந்தது.
அப்ப நான் விருது இப்ப நீங்க ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு அன்னைக்கு ஒரு விருது சொன்னீங்க, அன்னைக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு 2 விருது கொடுத்து 2 எத்தனை கவிஞர்களை கொடுத்தாங்க நமக்கு அப்ப தெரியல, அத்தனை படைப்பாளர்களுக்கு நீங்க கொடுத்துட்டீங்க. இப்ப அவங்க கிட்ட கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இப்படி புடுங்கியாச்சு, இந்த பக்கம் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு புடுங்கிறது என்னன்னா, இப்ப சமீபத்துல நான் எங்கேயோ போயிருந்த போது சொன்னாங்க, அதாவது இந்த அரசு இதெல்லாம் வந்து இந்த அதிகாரிகள் இவங்கெல்லாம் கூட வந்து இலவசமா உங்களுக்கு பொருட்கள்லாம் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா போட்டோ இதெல்லாம் எடுத்துட்டு போட்டோ ஷூட்லாம் எடுத்து எல்லாத்தையும் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு போட்டோ ஷூட்லாம் முடிஞ்சோன்னா அவங்க கிட்ட திரும்பி எடுத்துட்டு போயிடுறாங்களாம். இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது சாதாரண மக்கள் கிட்ட நடக்குது. இதேதான் பெரிய அளவுல எப்படா நடக்குது அப்படின்னு பார்த்தா, கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அனௌன்ஸ்மெண்ட்லாம் கொடுத்துட்டு எல்லாம் அலோகேட்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திரும்பி வாங்கிக்கிறது. சில இடங்கள்ல வந்து இந்த அலோகேட் பண்ணது ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டோட இருக்கும். ஆனா இதை அலோகேட் பண்ணி புடுங்கியிருக்காங்க திரும்ப. அதுக்கு ஒரு முட்டு கொடுக்கறதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, இவங்க வேற திட்டத்தின் கீழே இவங்களுக்கு வீடு கிடைச்சிருச்சு ஏற்கனவே, அதனால இந்த வீட்டை நாங்கள் வாபஸ் பெறுகிறோம் அப்படின்னு இப்ப இவங்க முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா, இவங்களுக்கு இதுதான் சாதனை, எங்கள் அரசின் சாதனை அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, எல்லா பேப்பர்களும் இது அரசின் சாதனை அல்ல, இந்த அரசினுடைய வேதனைகள் என்ன அப்படிங்கிறதையும் ஒரு பட்டியலிட்டு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்றேன். ஏன்னா இவங்க நம்பர் 1 நாங்கன்னு ஒரு ஒரு விஷயம் சொல்லும் பொழுது ஃபர்ஸ்ட் பக்கத்துல ஃபுல்லா ரொப்பி ரொப்பி போடுறீங்கல்ல. இப்ப வேற அவர் சொல்லியிருக்காராமே ஸ்டாலின் வர, திமுக ஆட்சிதான் இனி என்றென்றும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஜனநாயக நாடுல இது எப்படி சாத்தியம்? அதாவது பெரிய பெரிய டிக்டேட்டர்ஷிப் அதிபர்கள் அந்த மாதிரி நாடுகள்லயே என்னென்னமோ மாற்றங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஜனநாயக நாட்டுல நான் தான் இருப்பேன் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட ஒரு அந்த டெமோக்ராட்டிக்கு மாறான ஒரு மனநிலையை காமிக்குதுன்னு பாருங்க. நான் மட்டும்தான் ஆட்சியை புரியணும் அப்படிங்கக்கூடிய ஒரு மனநிலையை அவர் காமிக்குது. இது போல வந்து ஒரு விஷயத்த அனௌன்ஸ் பண்ணிட்டு அதை செய்யாம இருக்கிறது அப்படிங்கிறது திமுகக்கு ஒரு கை வந்த கலை. கருணாநிதி ஆட்சி காலத்துல இருக்கும் பொழுது 3 படி, அதாவது ரூபாய்க்கு 3 படி அரிசி போடுவோம் அப்படின்னாங்க. கொஞ்ச நாள் போச்சு, அதுக்கப்புறம் அது என்ன ஆச்சுன்னே தெரியல, மக்களும் மறந்துட்டாங்க. இவங்க அதை கொஞ்ச நாள் கேட்டு பார்த்தாங்க, அதோட விட்டு போச்சு. அப்புறம் நாங்கள் சிங்கார சென்னை திட்டத்தின் கீழே கூவத்தை வந்து நாங்கள் சுத்தப்படுத்தி அதுல போட்டு ஓட்டுவோம் நாங்க. அப்புறம் அதுல முதலை வந்து விட்டது, அதனால அதை செய்யலைன்ட்டாங்க. அப்புறம் இப்ப கூட பாருங்க, இந்த ஆட்சி வந்து
இரண்டு முறை பட்ஜெட்டிலும் அந்த இது குறிப்புகள்.
குறிப்பெல்லாம் போட்டு எல்லாம் அதுக்கு எவ்வளவு காசு எல்லாம் போட்டாங்க. என்ன ஆச்சு யாருக்கு தெரியும்? அதான் சச்சார் கமிஷன் சொன்னாரு, விஞ்ஞான ஊழல். அதுக்கடுத்து இப்ப என்ன பண்ணாங்க, பெண்களுக்கு வந்து நாங்க 1000 ரூபாய் தரோம், அனைத்து பெண்களுக்கும் மாதம் 1000 ரூபாய் தரப்படும் நாங்க. அப்புறம் என்னாச்சு, யாரும் வரலையே என்ன எது நல்லா கேட்டோடனே தகுதி வாய்ந்த பெண்களுக்கு தருவோம் அப்படின்னாங்க. அந்த தகுதி என்ன, கடைசி வரைக்கும் அந்த தகுதியை பற்றின விஷயம் சொல்லவே இல்லை. எல்லாரும் கேள்வி கேட்டாங்க, அந்த தகுதி என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதான் கொடுத்தாங்க. அப்ப இப்ப கொடுத்துட்டோம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் பெண்களுக்கு வந்து பஸ் பயணம் வந்து இலவசம் அப்படின்னாங்க. அப்படி இலவசம்னு கொடுத்துட்டு எப்ப பார்த்தாலும் அது ஓசிக்கு போறாங்களா ஓசிக்கு போறீங்களேன்னு கேவலப்படுத்தவும் செஞ்சாங்க.
ஸோ இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு இவ்வளோ கீழ்த்தரமான மக்கள் தானே இன்னைக்கு படைப்பாளிகளை கேவலப்படுத்தினதை பத்தி இவங்க என்ன கவலைப்பட போறாங்க? அதை பத்திலாம் இவங்களுக்கு ஏதாவது ஒரு இது இருப்பதா? என்ன சாதாரண மக்கள் கிட்ட செய்தார்களோ அதை இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு படைப்பாளி இலக்கியவாதிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள்கிட்ட இன்னைக்கு செஞ்சிருக்காங்க. அதுதான் இவங்க நம்ம ஆரம்பத்துலன்னு சொல்லிட்டு இருக்கிறதான், தமிழை வந்து காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னக்கூடிய ஒருத்தருனுடைய நாங்க அவரைத்தான் நாங்கள் எங்களுடைய முன்னோடியாக வைத்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் என்ன செய்ய போறாங்க? இப்ப பாருங்க, 10ஆம் வகுப்பு தமிழ் புஸ்தகம். அந்த தமிழ் புஸ்தகத்துல இப்ப சங்க இலக்கியங்கள் பத்தி ஒரு அறிமுகம், இலக்கிய நூல்களை பத்தி அறிமுகம் அப்படிங்க வரும் பொழுது அதுல வந்து 17 கீழ்கணக்கு நூல்கள் பத்தின குறிப்பே இல்லை. சங்க இலக்கிய நூல்கள் அப்படின்னா அது வெறும் வந்து 8 தொகை மற்றும் 10 பாடல்கள் இதோட முடிச்சுட்டாங்க. அப்ப நீங்க 18 கீழ்கணக்கு நூல்களை பத்தியான குறிப்பே இல்லைன்னா 17 கீழ்கணக்கு நூல்கள்ல தான் இப்ப திருக்குறளே வருது.
ஆமா.
அப்ப நீங்க திருக்குறளே எப்படி இவங்க ஒழிச்சிட்டாங்கன்னு பாருங்க. வசதியா மேல்கணக்கு நூல்களை மட்டும் சொல்லி கீழ்கணக்கு நூல்களை இவங்க குறிப்பிடவே இல்லை. அந்த மாதிரிதான் இவங்களோட இது இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பாடத்துல வந்து மனப்பாட பகுதி, அதாவது ஒரு கவிதை, கண்ணதாசனோட ஒரு கவிதையை வச்சு இலக்கணத்தை மெயினா வைக்கல, கண்ணதாசனோட ஒரு கவிதையை வச்சு ஒரு சினிமா பாடல்லாம் வச்சு அதுதான் இன்னைக்கு அதுல மையமா இருக்கு. அது வந்து ஒரு மனப்பாட பகுதியாம். ஆனா அதே நேரத்துல பரிபாடல்ல ஒரு தமிழ் இலக்கணத்துல இருக்கக்கூடிய பரிபாடல்ல ஒரு அழகான பாடல், அந்த பாடல் வந்து மனப்பாட பகுதி கிடையாது, அதுல உள்ள இலக்கண குறிப்புகள் இல்லை. சினிமா பாடல்ல இருக்கிறதுல வந்து நீ இலக்கண குறிப்பு எழுது அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப எந்த அளவுக்கு வந்து நீங்க அந்த தமிழை வந்து நீங்கள் தரம் தாழ்த்தி கொண்டு போய் கொண்டே இருக்கிறீர்கள்னு பாருங்க. அப்புறம் எங்க போய் உங்களுக்கு தாய்மொழி நீங்க எங்க கொண்டு போய் நீங்க வளர்க்க போறீங்க? அதனால தமிழையும் இவர்கள் மதிக்க போறதில்ல, கல்வியையும் இவர்கள் மதிக்க போறதில்ல. இன்னைக்கு எந்த லெவல்ல வந்து மாணவர்களும் இன்னைக்கு மாணவிகளுடைய செயல்பாடுகள் இருக்கு, கல்வித்துறை எப்படி சீரழிந்து கொண்டிருக்கிறது எல்லாத்தையும் நம்ம பாக்குறோம். அதனால இப்ப என்ன, இவங்க இலக்கியவாதிகளுக்கு மட்டுமா இவங்க பெரிய அளவுல மரியாதை கொடுத்துட்டு போறாங்க? யாருக்கும் மரியாதை கொடுக்காத ஒரு அரசு இந்த அரசு. தாந்தோன்றித்தனமாக ஹிட்லர் மாதிரி வேலை செய்யக்கூடிய, அதாவது அந்த சோ படத்துல அந்த துக்ளக் ஆட்சியை பத்தின அந்த படம் வரும், அந்த மாதிரியான ஒரு ஆட்சியை இன்னைக்கு இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் நான் இதை பார்க்கிறேன்.